மனித பிறப்புக்கு ஒரு முக்கிய அங்கம் அப்படின்றது குலதெய்வம் தான். நம்ம டிஎன்ஏ தான் நம்ம குலதெய்வம். குலதெய்வம் இல்லை என்றால் எதுவுமே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வெற்றிக்கான விஷயம்ன்றது கிடைக்கிறதுக்கான விஷயங்கள் ரொம்ப கஷ்டம். நமது பாரம்பரியத்தில் இருக்கிற விஷயம் மட்டும்தான் குலசாமி விஷயம். புதுசாக எந்த கேரக்டருமே உள்ளே வராது, புதுசாக எதுவும் வெளியே போகாது. தென் மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம் என்னன்னா, குலசாமிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தருவாங்க. குலசாமி பேர் தான் குழந்தைக்கு வைப்பாங்க, அதுதான் நடைமுறையில வைப்பாங்க. அறத்துக்கு மாறாக ஒரு சில விஷயங்களை செஞ்சுருப்பீங்க, அந்த செயல் வந்து சாபமாக மாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அது வந்து குலசாமிக்கு அப்போ கோபம் அடைஞ்சிடும். உண்மைதான். குலசாமி அருள் இருக்கா, அது கோபமாக இருக்கா, மறைஞ்சிருக்கா, இப்போ தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இவ்வளோ விஷயத்தையும் உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் குலசாமியை கோபப்படுத்துவதுன்றது அது குடும்பத்துக்கு ஆகாத விஷயம். நீங்கள் எல்லா சாமி போட்டோ வீட்டில் வச்சு வணங்கினா எல்லா சாமி அருள் வந்துருமா? 100% வரதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்கள் கர்மவினை குறைக்காமல் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தில் அருள் கிடைக்குமானா கிடைக்காது. முதல் வழிபாட்டு முறை குலசாமி வழிபாட்டு முறையை தவிர்த்து வேறு எதை நீங்கள் பிரதானமாக செஞ்சாலும் அதுக்கான பலன் உங்களுக்கு முழுமையாக வந்து அடையாது, இது நிச்சயம். தரிசனம் யூடியூப் சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடியன் பாலாறு வேலாயுதம் சுவாமிகள். நம்ம நிறைய ஆன்மீக கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற பணியை செஞ்சுன்னு வரோம். ஒரு அணில் போன்ற ஒரு சேவை தான். அதன் அடிப்படையில் இன்றைக்கி குலதெய்வம் பற்றி தான் நம்ம அதிகமாக பேச போகிறோம். குலதெய்வம்ன்றது ஒரு மிக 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 முக்கியமான ஒரு விஷயம். எல்லாத்தையும் தாண்டி மனித பிறப்புக்கு ஒரு முக்கிய அங்கம் அப்படின்றது குலதெய்வம் தான். குலதெய்வம் அப்படின்றது யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்த போதிலும் சொல்கிறேன், நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வம். வாழடி வாழன்னு சொல்லுவோம் இல்லையா, நமது முன்னோர்கள் தான் நமதுக்கான குலதெய்வம். அவங்க தான் நம்ம வழிநடத்தின நபர்கள். நம்முடைய வாழ்க்கை முறை, கலாச்சாரம் எல்லாமே பின்னி பிணைஞ்சிருக்கிற ஒரு முக்கியமான பங்களிப்பு தான் நம்ம முன்னோர்கள். நம்ம தாத்தா பாட்டி முப்பாட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது போன்ற தொடர்புடைய நபர்கள் தான் முன்னோர்கள். எப்படின்னா, ஆன்மா எப்படி நம்ம இப்போ வந்து எப்படி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது நம்ம ப்ரமோஷன் இருக்கோ, அதே போல் இறைநிலையில் இறைத்தன்மையோடு இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் உண்டு. ஒவ்வொரு கேட்டகரி உண்டு, ஒவ்வொரு பங்களிப்பு உண்டு. அது போன்ற நல்ல ஆன்மாக்கள் நிறைய நல்ல பணிகளை செய்த ஆன்மாக்களுக்கு இறைவன் அவ்வப்போது அவ்வப்போது ஒரு பதவி வழங்குவார். அது போன்ற நல்ல ஆன்மாக்கள் இறைத்தன்மையோடு செயல்பட்ட நம்ம முன்னோர்கள் நமக்கு குலதெய்வமாக இருந்து வழிநடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் நினைச்சு நமக்கான ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் போட்டு வச்சிருப்பார். நமது முன்னோர்கள் தான் நமது குலதெய்வம், நம்ம டிஎன்ஏ தான் நம்ம குலதெய்வம் அப்படின்றத நம்ம பரிபூர்ணமாக உணர வேண்டும். வேற யாரும் இல்லை, புது கேரக்டர்லாம் வந்து இங்கே யாரும் வந்து வரல.
பொதுவாகவே நமது முன்னோர்கள் தான் நமக்கான குலதெய்வமாக வந்து நிற்பார்கள். அதுதான் காலகாலமாக இருக்கக்கூடிய விஷயம்ன்றதை மக்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறோம், ஐயா அவங்க உங்கள் முன்னோர்கள், டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணாதீங்க, ரொம்ப க்ளோஸாக இருங்க, எல்லா விஷயம் அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கங்க, அவங்களுக்கு தெரியாமல் நடக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. அதனால் முதல்ல நீங்கள் பிரதானமாக வைக்கக்கூடிய விஷயம் எதிரா அப்படின்னா குலதெய்வம் மட்டும்தான். குலதெய்வம் இல்லை என்றால் எதுவுமே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு வெற்றிக்கான விஷயம்ன்றது கிடைக்கிறதுக்கான விஷயங்கள் ரொம்ப கஷ்டம். அதனால் உங்கள் முன்னோர்கள் குலதெய்வம் அப்படின்றத எப்பவுமே உங்கள் மனசில் பதிய வச்சுக்கங்க. நிறைய பகுதியில் பார்த்தீங்கன்னா வயதுக்கு வராத பெண் யாராவது இறந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்கள குலசாமியாக வழங்குற வழக்கமும் உண்டு. ஒரு சில குறிப்பிட்ட பகுதியில் அது போகிற நடைமுறை உண்டு. அதே மாதிரி வயது ரொம்ப நீண்ட நெடிய ஆயுளோடு வாழ்ந்து ஆன்மீக சிந்தனையோடு மறைந்த நபர்களும் அவங்க சொந்த நிலத்திலேயே போச்சு சமாதி வழிபாடு செய்து அவர்களை வந்து குலசாமி ஏற்றுக்கொண்ட வம்சமும் உண்டு. இங்கே நிறைய இப்போ இந்த குலசாமி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நமது பாரம்பரியத்தில் இருக்கிற விஷயம் மட்டும்தான் குலசாமி விஷயம். புதுசாக எந்த கேரக்டருமே உள்ளே வராது, புதுசாக எதுவும் போய் வெளியே போகாது. இப்போ ஒரு குடும்பத்தில் அந்த மாதிரி ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பெண் இருந்தாங்க, அகால மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள வந்து அம்மா நீ குலசாமியாக இருந்து எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள குலசாமியாக வணங்கக்கூடிய பழக்கமும் இன்றளவும் தொன்று தொட்டு நிறைய பகுதியில் உண்டு. அது அவங்க அந்த கலாச்சாரத்தோட பின்னி பிணைஞ்ச விஷயம். இப்போ குலசாமின்றது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக இருக்கும். அவருடைய விஷயத்தை வந்து முழுமையாக ஆய்வு பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு சமூகம் சார்ந்த விஷயத்துலேயும் ஒவ்வொரு நடைமுறை இருக்கும். இங்கே பொது அப்படின்ற ஒரு விஷயம் குலசாமி கிடையாது. ரெண்டு விஷயம் சொல்லலாம் பொதுன்னு. அது சைவ சாமியா அசைவ சாமியான்னு சொல்ல முடியுமே தவிர்த்து மற்றது இன்டெப்த்தாக உள்ளே போகும்போது அந்தந்த சமூகம் சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் ஒரு சில விஷயம் தெரியுமே தவிர்த்து மற்றவங்களுக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. பிரபஞ்ச தெய்வம்ன்றது மும்மூர்த்திகள் தான் பிரபஞ்ச தெய்வம். நம்ம வழிபடுறது இஷ்ட தெய்வம். நான் ஒரு நாள் முருகர் கும்பிடுவேன், ஒரு நாள் காளியை கும்பிடுவேன். அது என்னுடைய விருப்பம் சார்ந்த விஷயம், ஜாதக ரீதியாக வரக்கூடிய விஷயம். அது எல்லா தெய்வத்தையும் எல்லாருமே எல்லா காலத்துலையும் சம காலத்தில் வணங்குவதுன்றது ரொம்ப அரிது. ஒருத்தர் கடைசி வரைக்கும் ஐயப்ப பக்தராக இருந்து இறைநிலை அடைவார், ஒவ்வொருத்தர் முருக பக்தராக இருந்து இறைநிலை அடைவார், ஒவ்வொருத்தர் அவ்வப்போது தெய்வங்களை மாற்றுவாங்க. அது வந்து இஷ்ட தெய்வம். எனக்கு இஷ்டம்ன்றதுதான் அது என்னுடைய விருப்பம் அப்படின்றது தான் இஷ்ட தெய்வம். நான் விருப்பப்பட்டு செய்கிற விஷயம். குலதெய்வம்ன்றது ஒன்றே ஒன்று தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது உங்கள் குலதெய்வம் எதுவோ அதுக்கான விஷயத்துல வந்து நீங்கள் தவறாமல் வழிபடணும். அவனுடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் தவறாமல் பின்பற்ற வேண்டும். ஆனால் பெரும் தெய்வங்கள் எப்பவுமே குலசாமி வர்றதுக்கான வாய்ப்புகள் இங்கே குறைவு. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பெரும் தெய்வங்களையே குலதெய்வமாக நான் அதை தான் வணங்குறேன்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்ட நம்ம கன்வே பண்ணுறோம், அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா. அவங்க பேரே பெரும் தெய்வங்கள், பிரபஞ்சத்தை ஆளக்கூடிய பிரபஞ்சத்தை வழிபடக்கூடிய தெய்வங்கள். உங்கள் ஒரு சமுதாயத்துக்கோ ஒரு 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 குறிப்பிட்ட பிரிவினருக்கோ அவங்க குலசாமி வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு.
அதை அவங்க தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆனால் இன்னும் புரியாத மக்களும் இல்லை இல்லை எனக்கு மேக்சிமம் அந்த பெருந்தெய்வங்கள் ரெண்டு தெய்வம் தான், ஒரு தெய்வம் தான் எனக்கு குலசாமின்னு சொல்கிறாங்க. அது அவங்க விருப்பம். ஆனால் அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை என்பது தான் நடைமுறையில் இருக்கிற உண்மை. ரெண்டு விஷயம், எனக்கு நான் அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா என்னுடைய ஜாதக சுய ஜாதகத்து மூலியமாக அந்த குலதெய்வத்தினுடைய அருள் நம்மளுக்கு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, நம்ம தனிப்பட்ட முறையிலேயே உணர முடியும். நீங்கள் குலசாமியை ரெகுலராக கும்பிட்றவங்க பார்த்தீங்கன்னா வேறு சாமியை அந்தளவுக்கு மையப்படுத்த மாட்டாங்க. பரவாயில்ல, அப்பப்போ போயிட்டு வருவாங்க. திடீர்னு பழனிக்கு போவாங்க, பழனி பாத யாத்திரை போவாங்க, திருப்பதி போயிட்டு வருவாங்க, நார்த்துக்கு போயிட்டு வருவாங்க. எல்லா தெய்வம் இஷ்ட தெய்வ வழிபாடு இருக்கும். அதை தாண்டி பிரதான தெய்வம்ன்றது அவங்க எப்பவுமே குலசாமியை கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க. கண்ட்ரோல் மீன் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்மளுக்கு முதல்ல வைக்கிற பேரே குலசாமி பேர் தானே, அதை யாரும் அதிகமாக பயன்படுத்தலை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்ட மக்கள் இதில் ரொம்ப கொஞ்சம் எனக்கு ரொம்ப நான் ஆழ்ந்து போய் பார்த்ததில் தென் மாவட்ட மக்கள் அந்த குலசாமி பேர் தான் எல்லாருக்குமே வைப்பாங்க. அந்த பேர் நல்லா இருக்குது நல்லா இல்லாததை பற்றி யாரும் கவலைப்படுறதில்லை. இன்றைக்கி இந்த மாடர்ன் உலகத்துலேயும் இன்றளவும் தென் மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து உண்மையிலேயே சந்தோஷமான விஷயம் என்னென்னா குலசாமிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தருவாங்க. குலசாமி பேர் தான் குழந்தைக்கு வைப்பாங்க, அதுதான் நடைமுறையிலையும் வைப்பாங்க. ஆனால் நம்ம குறிப்பிட்ட இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா பேருக்கு குலசாமி பேர் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பேரை மாற்றி வைக்கிற வழக்கமும் உண்டு. ஆனால் எது எப்படி இருந்தாலும் குலசாமி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றதுல யாருக்குமே எந்த மாற்று கருத்தும் எந்த சூழ்நிலையும் வரக்கூடாது. அப்படி வந்து இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் சுபிட்சமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் தொடர்ச்சியாக குலசாமி வழிபடக்கூடிய குடும்பம்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக, தசாபுக்தி ரீதியாக, கோச்சார ரீதியாக ஒரு சில இடர்பாடுகள் அந்த குடும்பத்துக்கு வரும்போது அதை காப்பாற்றக்கூடிய வலிமை அந்த குலசாமிக்கு உண்டு. அப்போது எல்லாருமே சொல்லுவாங்க, ஐயா எனக்கு குரு பயிற்சி சரியில்லாமல் போயிடுச்சு, சனி பயிற்சி சரியில்லாமல் அப்படின்னு சொல்லும் போதும் அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்லா இருப்பான். ஏன்னா அவன் ரெகுலராக குலசாமியை கும்பிட்றவன் அந்த ஃபீலே தெரியாது அவனுக்கு. அந்த கோச்சார கிரகங்களை மாறின விஷயம் கூட தெரியாமல் கடந்து போயிடுவான். ஆனால் அவங்களுக்கு தெரியும். ஸோ இதை சுயமாக ஆய்வு செய்யக்கூடிய விஷயம், எனக்கு அந்த அருள் இருக்கா இல்லையான்னு நான் ரெகுலராக அதை டச் பண்ணும்போது உணர முடியும். சரி, நான் வெளிநாடு போயிட்டேன், ஏன் நீண்ட நாள் போயிட்டு ஒரு 10 வருஷமாக அங்கே இருந்துட்டேன், குடும்பத்தோடு இங்கே மைக்ரேட் ஆகிட்டோம், வெளிநாட்டுக்கு போயிட்டோம், வெளியூர் போயிட்டோம் அப்படின்னும் போது நபர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தின் மூலியமாக அந்த பிளஸ்ஸிங்கு, குலசாமியுடைய பிளஸ்ஸிங் உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு ரொம்ப எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா குலசாமி கிட்ட நீங்கள் வந்து ஒரு சில கோரிக்கையை முன் வச்சிருப்பீங்க, செயல்படுத்தாமல் போயிடுவீங்க. எப்படி நம்மளுக்கு அது நான் முதலே சொன்னால் அவங்க முன்னோர்கள், நமக்கு இருக்கிற கோபங்கள், இன்பங்கள், துன்பங்கள் இருக்கிற விஷயங்கள்லாம் தாண்டி அவங்க ஒரு பரிபூர்ண நிலையை அடைஞ்சவங்க. ஆனால் உங்களுக்காக ரெக்கமெண்டேஷன் போய் ஒரு சில விஷயத்தை இறைவனுக்கு சொல்லியிருப்பாங்க, செயல்படுத்தியிருப்பாங்க. நீங்கள் பெரிய ஒன்றும் அவங்க கிட்ட வேண்டல் வைக்க போகிறதில்ல, இதை செய்கிறா சரி சொல்லியிருப்பீங்க, செய்யாமல் போயிடுங்க ஒன்று. அதே போல் அறத்துக்கு மாறாக ஒரு சில விஷயங்களை செஞ்சுருப்பீங்க, அந்த செயல் வந்து சாபமாக மாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு.
அது வந்து குலசாமிக்கு அப்போ கோபம் அடைஞ்சிடும், உண்மைதான். அது வந்து அதே அந்த ஜாதகத்தில் கண்டுபிடிச்சிடலாம். ஐயா குலசாமி அருள் இருக்கா, அது கோபமாக இருக்கா, மறைஞ்சிருக்கா, இப்போ தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இவ்வளோ விஷயத்தையும் உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் குலசாமியை கோபப்படுத்துவதுன்றது அது குடும்பத்துக்கு ஆகாத விஷயம். நிறைய சாப நிவர்த்திக்கு குலசாமியுடைய அருள் இருந்தால் தான் முடியும். பெண் சாபம், பிரேத சாபம், பித்ரு சாபம், குரு சாபம், வருண சாபம், நீர் சாபம், இந்த ஏகப்பட்ட சாப வகைகள் இருக்குது. இந்த சாப வகைகளுக்கு விமோசனம் எங்கிருந்து முதல்ல ஆரம்பிக்கணும்னா அது குலசாமி வழிபாட்டிலேருந்து தான் ஆரம்பிக்க முடியாது. தவிர்த்து நீங்கள் நேரடியாக இஷ்ட தெய்வத்திட்ட போனாலும் அது பலிதம் கிடைக்காது. குலசாமியில் அருள் இருந்தால் மட்டும்தான் இஷ்ட தெய்வத்துடைய அருள் கிடைக்கும். அதனால் எல்லாத்துக்குமே மூல காரணன்றது குலசாமின்றதை யாரும் மறந்துடக்கூடாது. இன்றைக்கி வந்து நிறைய பேர் வீடு முழுக்க எல்லா சாமி படத்தையும் அடுக்கி வைக்கிறாங்க. அதுவே நான் தவறுன்னு சொல்லுவேன். நீங்கள் எல்லா சாமி போட்டோ வீட்டில் வச்சு வணங்கினா எல்லா சாமி அருள் வந்துருமா? 100% வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அது தவறான ஒரு முன்னுதாரணம். ஒவ்வொரு கோயிலுக்கு போவாங்க, அங்கே 4 படத்தை வாங்கி வருவாங்க, வீட்டில் வச்சுருவாங்க. 4 சிலையை வாங்கி வருவாங்க, வீட்டில் வச்சுருவாங்க. அது தவறான விஷயம். அது போல் செய்யக்கூடாது மக்கள். முதல்ல உங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய படம் எந்த படம் இருக்கணும்? உங்கள் குலசாமி படம் தான் இருக்கணும். உங்கள் குலசாமி படம் தான் பிரதானம். இப்போது அந்த காலத்தில் அதுக்கான வழிமுறை இல்லாமல் இருந்தது. ஏன் அப்படின்னா, ஒரு மரத்தை வைத்து வழிபடக்கூடிய தன்மை உண்டு, ஒரு குச்சியை வச்சு வழிபடுவாங்க, ஒரு புடவையை வச்சு வழிபடுவாங்க, ஒரு வளையலை வச்சு வழிபடுவாங்க, ஒரு செங்கலை வச்சு வழிபடுவாங்க. இதுதான் குலசாமியோட கேரக்டர். சிலையாகவே இருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அந்தந்த சமூக மக்களுக்கும் தனித்தனியாக ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி ஒரு வழிகாட்டு நெறிமுறை அவங்களுக்கு உண்டு. அவங்க குலத்தில், அவங்க சமுதாயத்தில் அதை பின்பற்றுவாங்க. அது அந்த காலம். ஆனால் இப்போ டெக்னாலஜி நிறைய வளர்ந்துச்சு. அதனால் தயவு செஞ்சு குலசாமி போட்டு அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அது உக்குர தெய்வமாக இருந்தாலும் சரி, சாந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல உங்கள் குலசாமி படத்தை உங்கள் வீட்டில் வச்சு வணங்க வேண்டும். சரி, வெளிநாட்டில் இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு பிடி மண் எடுத்து போயிட்டு நீங்கள் எங்கள் உலகத்தில் எந்த மூலை வேணால் அந்த மண்ணை கொண்டு போகலாம். அந்த மண் என்றைக்கும் மாறாது. பல லட்சம் ஆண்டு காலம் அதனுடைய தன்மை உயிர்ப்பு தன்மையோடு தான் இருக்கும். அது உங்களை காப்பாற்றி வழிநடத்துமான்னா நிச்சயமாக காப்பாற்றி வழிநடக்கும். வாய்ப்பு இருக்கும்போது ஒரு பிடி மண் எடுத்துன்னு வந்து நீங்கள் தாராளமாக உங்கள் வீட்டில் வாசப்பட்டு நிலவாசப்பட்டு கட்டுங்க. உங்கள் பூஜை ரூமில் வச்சு வணங்கிடுவாங்க. அதுதான் அவங்க குலசாமி. அது மண்ணோ மரமோ செடியோ கொடியோ புடவையோ எதுவாக இருந்தாலும் உன்னை காக்கக்கூடிய முக்கியமான தெய்வம் அந்த குலசாமி. அந்த ஒரு பிடி மண் உங்கள் வாழ்க்கையை மாற்றுமானா நிச்சயமாக மாற்றும். நம்ம தெய்வ நடமாட்டம் இருக்கிறது நீங்கள் சுத்தபத்தமாக வச்சுக்கணும், வாசனை திரவியங்களை பயன்படுத்தணும், ஒழுக்கமான முறையில் இருக்கணும். அது வந்து இன்றைக்கி அது அதிகமான பின்பற்றதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்குது. ஒரு சிறிய இடமா இருக்கும், ஒரு ஒட்டுமொத்த ஃபேமிலியுமே அங்கே இருக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. பூஜை ரூம் தனியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்படி பல இடர்பாடுகள் இருக்குது. நம்ம வந்து பூஜை செய்யலைன்னு எந்த தெய்வமும் ஒன்று வருத்தப்படுறது போகிறதில்லை. இனி ஏன் பூஜை செய்யல கேட்க போகிறதில்ல. நம்ம மன திருப்திக்கு இறைவன்கிட்ட ஒரு சில வேண்டுதல் வைக்கிறதுக்காக நம்ம பூஜை புனஸ்காரங்கள் யாகங்கள்லாம் செய்கிறோம். அது தனிப்பட்ட விஷயம். ஆனால் இன்று இருக்கிற காலகட்டத்தில் நிறைய குடும்பத்தில் அதை செய்ய முடியாது இருக்குது. அந்த மாதிரி இடர்பாடு நிறைய இருக்குது. அதுதான் கோயில் இருக்குது. நம்ம ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா எல்லா கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் கோயில் இல்லாமல் ஊரே கிடையாது. நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் செய்ய முடியாது. ஆறு கால பூஜை நம்ம செய்ய முடியாது, சிலை வழிபாட்டை முழுமையாக செய்ய முடியாது. இதுக்கு தான் நம்ம அந்த காலத்துலேயே கோயிலை உருவாக்கி வச்சான். உன்னால் முடியுன்ற விஷயத்துக்காக தான் ஒரு ஆல்டர்னேட்டிவ் பிளேஸை வச்சிருக்கிறான். வீட்டில் பூஜை செய்ய முடியலையா, சரியாக வணங்க முடியலையா, பக்கத்தில் அருகில் இருக்க எந்த கோயில்னா போங்க, எந்த சாமியாக கும்பிடுங்க. இறை சக்தி ஒரே சக்தி தான். கேரக்டர் வைஸ் மாறுபடுமே தவிர்த்து சக்தி ஒன்றே ஒன்று தான். பிரபஞ்ச சக்தி ஒரே ஒரு சக்தி தான், இறை சக்தி. அங்கங்கே அது சித்தர்கள் நிறைய விஷயத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு பூஜை செய்து பாருங்கள். நிறைய படத்தை வைக்காதீங்க. படத்தை சேர்த்து வச்சா மட்டும் அருள் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. நான் திரும்ப திரும்ப நிறைய பதிவில் அதை பதிவு பண்ணி வச்சுக்கிறேன். நிறைய படங்கள் வாங்கினா மட்டும் உங்கள் வாழ்க்கை மாறிடுமானா நிச்சயமாக மாறாது. உங்கள் கர்மவினை குறைக்காமல் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தில் அருள் கிடைக்குமானா கிடைக்காது. அதனால் கர்மான்ற டாப்பிக்கு தனி டாப்பிக்கு. எல்லாத்தையும் தாண்டி பிரதான விஷயம் குலசாமி வணங்குங்க. குலசாமி படத்தை வீட்டில் வைங்க, குலசாமி மண் எடுத்து வைங்க. பெரிய கிஃப்ட் நீங்கள் கிராமப்புற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய வரமே என்னென்னா அந்த குலசாமி அவங்க அருளே இருக்குது தான் பக்கத்தில். அவங்க ரெகுலராக போவாங்க, மீட் பண்ணுவாங்க. அசைவன்னா அசைவம், சைவன்னா சைவம். வழிபாட்டு முறையை அவங்க கண்டினியூ பண்ணும்போது அவங்க விவசாயம் சார்ந்த, குடும்பம் சார்ந்த நல்ல விஷயங்கள் எப்பவுமே சுபிட்சமாக அவங்களுக்கு இருக்கும். நம்ம எப்போ இந்த பல பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சு முற்போக்கு சிந்தனையோட வெளியே வந்துட்டோமோ அது நிறைய இடர்பாடுகள் நம்ம சந்திக்க வேண்டிய விஷயத்தை பார்க்குறோம். இன்றைக்கி காலத்தில் ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்துது இந்த சமுதாயத்தில் இந்த மாதிரி விஷயங்கள். அதனால் அடிப்படை விஷயங்கிறது குலசாமி. எதை சொல்லுவாங்கள்ல, ஊருக்குருவி உர உர பறந்தாலும் இறை தேடுறதுக்கு கீழே தான் வந்தாகணும். அதனால் அடிப்படை விஷயம் யாராக இருந்தாலும் நீங்கள் பொருளாதாரத்தில் மேலே வாங்க, லக்ஸுரியாக இருங்க, ஆடம்பரமாக இருங்க, அனைத்து சுகங்களையும் அனுபவிங்க, இது தனி விஷயம். அதை தாண்டி உங்கள் குடும்பம், உங்கள் சார்ந்த விஷயங்கள் நன்மையாக இருக்கணும், நல்லபடியாக சுபிட்சமாக இருக்கணும்னா முதல் வழிபாட்டு முறை குலசாமி வழிபாட்டு முறையை தவிர்த்து வேறு எதை நீங்கள் பிரதானமாக செஞ்சாலும் அதுக்கான பலன் உங்களுக்கு முழுமையாக வந்து அடையாது, இது நிச்சயம்.